இந்தியர்கள் எதிலுமே கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனை உள்ளவர்கள். அதற்கு சாட்சியாக பல விசித்திரமான விந்தையான இந்தியர்களின் செயல்பாடுகளை வெளிக்காட்டும் புகைப்படங்கள் முகப்புத்தகத்தில் உலாவி வருகின்றன. ஆனால் இது வெறும் நக்கல் நையாண்டியுடன் நிற்காமல் கின்னஸ் சாதனை வரை பயணம் செய்துள்ளது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டவர்களும் கூட சில கிறுக்குத்தனமான கின்னஸ் சாதனைகளை செய்துள்ளனர். ஆனால் நமது நாட்டவர்கள் கொஞ்சம் கலைநயமாகவும் இப்படியெல்லாம் கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்கலாம் என்று யோசிக்க முடியாத வகையிலும் சில கின்னஸ் சாதனைகளை செய்துள்ளனர். இப்படி இந்தியர்கள் செய்த சில விசித்திர கின்னஸ் சாதனைகளை பற்றி இப்போது பார்ப்போம். நமக்கு பிடித்த வேலைகளில் ஈடுபடும் போது உடல் சோர்வு ஏற்படாது, நேரம் போவதே தெரியாது என்று கூறுவார்கள். ஆனால் கலாமண்டலம் ஹேமலதா எனும் பரதநாட்டிய கலைஞர் விடாப்பிடியாக 123 மணி நேரம் 15 நிமிடங்கள் பரதநாட்டியம் ஆடி கின்னஸ் சாதனை புரிந்துள்ளார். மிகவும் சிறிய மாடு என்ற கின்னஸ் சாதனையை மாணிக்கம் எனும் மாடு புரிந்துள்ளது. இது கேரளாவை சேர்ந்த மாடு. இது நாய்களை விடவும் சிறியதாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாட்டின் உயரம் வெறும் 63.5 சென்டிமீட்டர்கள் தான். ஆந்திராவை சேர்ந்த ஜெயசிம்மா எனும் நபர் ஒரு நிமிடத்தில் 2436 நபர்களை கட்டிப்பிடித்து கின்னஸ் சாதனை புரிந்துள்ளார். 5 வயதே நிரம்பிய ராகேஷ் எனும் குழந்தைக்கு கார்களுக்கு அடியில் 48.1 மீட்டர் தூரம் ஸ்கேட்டிங் செய்து கின்னஸ் சாதனை செய்துள்ளார். இந்த தூரத்தை வெறும் 23 நொடிகளில் செய்துள்ளார். இவர் இந்த தூரத்தை கடக்க 27 கார்களுக்கு அடியில் ஸ்கேட்டிங் செய்து வந்துள்ளார். குர்ஷித் ஹுசைன் என்பவர் தனது மூக்கை பயன்படுத்தி கணினியின் கீபோர்டில் 103 எழுத்துக்கள் கொண்ட வாக்கியத்தை ஒரு சில நொடிகளில் டைப் செய்து சாதனை புரிந்துள்ளார். இது மிகவும் வினோதமான சாதனையாக உலக அளவில் கருதப்படுகிறது. வனிஷா மிட்டல் மற்றும் அமித் பாட்டியா தம்பதியின் திருமணம்தான் உலகில் மிக ஆடம்பரமாகவும் அதிக பொருட்செலவிலும் நடைபெற்ற திருமணம் என்ற கின்னஸ் சாதனையை செய்துள்ளது. வனிஷா மிட்டல் கோடீஸ்வரரான லக்ஷ்மி மிட்டல் அவர்களின் மகள் என்பது குறிப்பிடத்தக்கது. செல்ஃபி எடுப்பது என்பது ஒரு வகையான அடிக்ஷன் என்றுதான் கூற வேண்டும். இதனால் உலகளவில் பலர் உயிரையும் இழந்துள்ளனர். நமது நாட்டில் ஃபெடரல் அறிவியல் இன்ஸ்டிடியூட்டில் ஒரே நேரத்தில் 1000 மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒன்றாக ஒரே நிமிடத்தில் அதிக செல்ஃபி எடுத்து உலக கின்னஸ் சாதனை செய்துள்ளனர். இந்தியாவில் மீசை என்பது வீரத்தின் அடையாளம். இதில் நம்மவர்களை விட்டால் வேறு யார் சாதனை செய்ய முடியும்? ஜெய்ப்பூரை சேர்ந்த ராம்சிங் என்பவர் 38 ஆண்டுகளாக 14 அடி நீளமுள்ள மீசையை வளர்த்து கின்னஸ் சாதனை செய்துள்ளார். உலகிலேயே சிறிய பெண் என்ற கின்னஸ் சாதனை செய்தவர் ஜோதி எனும் இந்திய பெண். இவரது உயரம் 61.95 சென்டிமீட்டர்கள், அதாவது ஏறக்குறைய 2 அடி. இவரது வயது 23 என்பது குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே மிகப்பெரிய டர்பனுடன் இருப்பவர் என்னும் சாதனையை செய்தவர் அவதார் சிங் மௌனி. இவரது டர்பனின் எடை 100 பவுண்டு மற்றும் நீளம் 645 மீட்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த டர்பனை கட்ட இவருக்கு 6 மணி நேரம் ஆகிறதாம்.